மக்கள் மத்தியில் போனோம்னா மக்களுடைய அந்த
Talks of Express நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு வெங்கடேஷ் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
எலெக்ஷன் டேட் அனௌன்ஸ் பண்றதுக்கு மட்டும்தான் எல்லாரும் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
எஸ்
ஒவ்வொருத்தங்களும் வந்து வேட்பாளர் பட்டியல் எல்லாம் தயார் பண்ணிக்கிட்டு இருக்கும் பொழுது இந்த கட்சிகளுக்கு நடுவில் நடக்கிற சண்டைகள் அப்படின்னு பார்க்கும்பொழுது எனக்கும் திமுகவுக்கும் தான் போட்டின்னு விஜய் பல மேடைகள்ல சொல்லிட்டாரு.
<laughs> எஸ் எஸ்
ஆனா திரும்ப திரும்ப நாம் தமிழர் கட்சி வந்து விஜயை சீண்டிக்கிட்டே இருக்காங்க. காரணம் என்ன சார்?
இல்லை, இப்போ இந்த டாக் ஆஃப் the down மாதிரி நம்மளும் வந்து ஃப்ரேம்குள்ளே இருக்கணும். ஸோ அதனால தான் இப்போ பார்த்தீங்கன்னா சமீபத்தில் சாட்டை துரைமுருகன் வந்து ஏகப்பட்டதை தேவையில்லாத பேசிகிட்டு இருக்காரு. அங்கே இந்த மீட்டிங் முடிச்சுட்டு வரும்போது கூட பார்த்தீங்கன்னா கல்லெறிகள் நடந்தது, காரை டேமேஜ் பண்ண விஷயங்கள்லாம் நீங்கள் பார்த்தோம் நம்ம. அதனால் ஏதோ ஒரு ரூபத்தில், ஏன்னா இப்போ நீங்கள் சொன்னது மாதிரி வந்து டிஎம்கே டிவிகே ரெண்டு தான் நேரடி போட்டி களத்தில்ன்றாங்க. அண்ணா டிஎம்கே லிஸ்ட்டில் எடுக்கலன்றாங்க. ஆனால் அண்ணா டிஎம்கே ஒரு போட்டி மும்முனை போட்டியில் இருக்கு. இப்போ நாம் தமிழர் கட்சி இருந்த அந்த பொசிஷன் வந்து நாலாவது இடத்துக்கு ஆட்டோமேட்டிக்காக தள்ளப்படுது. அப்போ அந்த கோபம் இருக்கும் கண்டிப்பாக. என்னடா மக்கள் மத்தியில் நம்ம வந்து ரொம்ப போய் ரீச் ஆகிட்டு இருந்தோம். இப்போது டிஎம்கேக்கும் அண்ணா டிஎம்கேக்கும் வாக்கு போடாத ஒரு நிறைய பேர் பார்த்தீங்கன்னா சீமானுக்கு வாக்கு நிறைய போட்டாங்க. நாம் தமிழர் கட்சிக்கு நிறைய பேர் வாக்கு போட்டாங்க. ஒரு மாற்றத்தை எதிர்பார்க்குறோம், அண்ணன் சீமான் அவர் வருவாங்க அப்படின்னு. உண்மையிலே சீமான் அவருடைய பேச்செல்லாம் பார்த்தீங்கன்னா எழுச்சி மிகு இருக்கும். தெரியாத விஷயங்கள் நிறைய பேசுவார் அவர். ஆக்ரோஷத்தை பார்க்கலாம். உட்காந்து இப்படி உட்காந்தோம்னா ஒரு அரை மணி நேரம் வந்து நகரோட அளவுக்கு அப்படி சேர்ல கட்டி போட்டுருவார் சீமான். ஸோ அவருடைய ஸ்பீச்சில் அப்படி இருந்தவங்க இன்னைக்கு வந்து திடீர்னு ஒரு ஃபோர்த்து பிளேஸுக்கு போகிறாங்கன்னா இந்த கோபம் வரும் இல்லையா? அதனுடைய வெளிப்பாடு தான் இப்போ விஜயை அட்டாக் பண்ணுறது, விஜயை பற்றி பேசுறது அப்படிங்கிறது. பட் அவர் டிவிக்கை பற்றி எதை வேணாலும் பேசி என்னை பற்றி பேசின்னு அவரு கண்டும் காணாத மாதிரி என்னுடைய குறிக்கோளே வந்து டிஎம்கே டிவிகே தான் அப்படிங்கிற அளவுக்கு அவருடைய பாதையை போய்கிட்டு இருக்கு.
ஓகே சார், ஏன்னா இப்போ வந்து காலையில தாவேக்காலேருந்து ஒரு அறிக்கை வருது, இல்லைன்னா விஜய் அவர்களோட ஸ்பீச் ஒன்று வருதுன்னா ஈவினிங் சாட்டை துரைமுருகன் ஒரு வீடியோ போட்டுறாரு. அப்படிங்கிற பொழுது கருத்தியல் ரீதியா மோதலாம், அரசியல் ரீதியா மோதலாம், ஒருத்தரை எப்படா அடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உட்கார்ந்து காத்துக்கிட்டு இருக்குது என்ன மனநிலை
இல்லை, அது தவறானது தான் சார். தனிப்பட்ட முறையில் ஒரு மனிதனை அடித்து என்ன பண்ண போறீங்க? நீங்கள் அடிக்க அடிக்க தான் மக்கள் மத்தியில் ஒரு செல்வாக்கு உயர்ந்துக்கிட்டே போகும். அது தெரியல, அங்கேதான் தப்பு பண்ணுறாங்க. இப்போ சாட்டை பேசுகிறார் தவிர சீமானு கொஞ்சம் பேசுறதை குறைச்சிருக்காரு விஜய் அவர்களை பற்றி.
குறைச்சிருக்காரு.
இன்னமும் தம்பின்னு தான் சொல்றாரு, அவங்கள பாராட்டப்படலாம். பட் நீங்கள் உங்களுடைய இலக்கை நோக்கி போங்க. அலைன்ஸ் வேணுமா நீங்கள் போய் விஜயை மீட் பண்ணுங்க. அடிச்சு என்ன பண்ண போறீங்க? நீங்கள் அடிச்சு பேச வேண்டிய ஆட்கள் யாரு முதல்ல? விஜய் இப்போதான் இலக்கை நோக்கி போறாரு, நீங்களும் இந்த இலக்கை நோக்கி போறீங்க. ரெண்டு பேருமே அதை நோக்கி தான் போறீங்க. தமிழக முதலமைச்சர்ல நான் உட்காரணுங்கிற ஆசை சீமானுக்கு இருக்கு, விஜய்க்கும் இருக்கு. உங்களுடைய இலக்கு அது, போங்க. அப்போ நீங்க வந்து யாரை பத்தி பேசி மக்கள்கிட்ட போய் ரீச் ஆகணும்? நீங்க விஜய் பத்தி பேசியா? அவர் தான் வரவே இல்லையேங்க, வர்றது தானுங்க போராடிட்டு இருக்காரு. அவரை பத்தி என்ன பண்ண போறீங்க நீங்க பேசி? 10 நிமிஷம் பிரயோஜனம் கிடையாது.
ஒன்று டிஎம்கே பற்றி பேசுங்க, அண்ணா டிஎம்கே பற்றி பேசுங்க, வந்தாங்கன்னா என்ன பண்ணுவான்னு பேசுங்க, நீங்கள் வர்றதுக்கு முயற்சி பண்ணுங்க. விஜய் ஏதாவது வந்து இவ்வளோ தூரம் பேசியிருக்காங்கல்ல நாம் தமிழர் கட்சி, விஜய் ஏதாவது பற்றி ஏதாவது பேசியிருக்காரா பார்த்தீங்களா?
பேசல
எங்களுக்கு வந்து யாரையும் பொருட்படுத்தலை நாங்கன்ட்டார் ஒரே வார்த்தையில. அண்ணா டிஎம்கே கூட அவர் அடிச்சு பேசல, சமீபத்தில் மட்டும்தான் சொன்னார். அது என்டிகே, அது என்டிஏ கூட்டணி உறுதி செய்யப்பட்ட பிறகுதான் பேசினார். கூட்டணி உறுதி செய்யப்படலை, நாங்கள் இல்லைன்ற விஷயத்துக்காக பேசினார். அதை இப்போ மறுபடியும் அவர் பேசல. அதை பற்றி
சார். இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, சாட்டை துரைமுருகன் இந்த வார்த்தையை சொல்றாரு, சிரஞ்சீவிக்கு இதை விட அதிக கூட்டம் கொண்டுச்சு, இதை விட அதிகமான மக்கள் செல்வாக்கு இருந்தது. அவரே என்ன பண்ணாரு, கடைசியா கட்சியை கலைச்சிட்டு திரும்ப நடிக்க வந்துட்டாரு. அந்த ஒரு சூழல் தான் விஜய்க்கு உருவாகும், அதுக்காண்டி தான் நாங்க இவ்வளவு விமர்சனம் உங்க மேல வைக்கிறோங்கிறாரு.
வச்சுக்கிட்டே இருக்க வேண்டியதாங்க, தப்பு இல்லைங்க. ஒருத்தர் நடிகர், ஒருத்தருக்கு நடந்த விஷயம் இன்னொருத்தர் நடக்குமா? ஏன் எம்ஜிஆர் கூட ஒப்பிட்டு பேசுங்க, சிரஞ்சீவி எதுக்கு ஒப்பிட்டு பேசணும்? அவர் ஆந்திரா இல்லை, இருக்கிற தமிழ்நாடு இல்லை. நீ தமிழ்நாட்டை பற்றி தான் நம்ம பேசணும். ஆந்திரா எப்படி யார் ஜெயிச்சான்னா போனான்னா, கர்நாடகத்தில் யார் ஜெயிச்சா போனான்னா, கேரளா யார் ஜெயிச்சா போனான்னா, நமக்கு 10 பைசா பிரயோஜனம் இருக்காதுனால ஒன்றும் கிடையாது. நம்ம இருக்கிற தமிழ்நாடு, தமிழ் மண்ணில் வாழ்ந்துட்டு இருக்கோம் இல்லையா? இப்போ இங்கே யார் இருந்தா? அப்போ எம்ஜிஆர் நடிகராக இருந்தார், வந்தார், கூட்டத்தை சேர்த்தாரு, ஜெயிச்சாரு, 13 வருஷங்கள் 3 முறை முதலமைச்சராக இருந்தார் அப்படிங்கிறத பேசுங்க, தப்பு இல்லையே. அதை தான் நீங்கள் குறிக்கோளை சொல்லணும். நீங்கள் விஜய் கூட்டம் வருது, மவுஸ் இருக்கு, அவர் நாளைக்கு சிரஞ்சீவி மாதிரி மாறுறாரா எம்ஜிஆர் மாதிரி வர்றாராங்கிறத பொறுத்திருந்து பார்க்கணும். அப்பதான் தெரிய வரும் நமக்கு அவங்களுக்கு.
ஓகே சார், இதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா விஜயோட செயல்கள் ஒன்று ஒன்னையும் விமர்சிச்சுக்கிட்டு இருந்த எல்லா இயக்கங்களும் திரும்ப விஜயோட ஃபார்முலாவே ஃபாலோ பண்ற மாதிரி இளைஞர்களை கவரணுங்கிறதுல ரொம்ப குறிக்கோளா இருக்காங்க. இந்த குறிப்பிட்ட கால இடைவெளியில இதுல இருந்து டக்குன்னு ஒரு மாற்றம் உருவாயிருமா என்ன சார்?
உருவாகும். ஏன் உருவாகாது? ஏன்னா இப்போ விஜயோட இலக்கே அதாவது ஒவ்வொரு பீரியடுக்கும் ஒரு அரசியல் இருக்குங்க. 1947 சுதந்திரத்துக்கு பிறகு இந்த ஒரு அரசியல் வேற இல்லையா? அறிஞர் அண்ணா அவர்கள் 67க்கு வந்ததுக்கு பிறகு இருந்த வந்து அரசியல் வேற, 72 மக்கள் திரு எம்ஜிஆர் அவர்கள் ஆரம்பிச்சதுக்கு பிறகு இந்த அரசியல் வேற இல்லையா? இப்ப புது அரசியல் உருவாகுது. அந்த மாற்றத்தை உருவாகிறது விஜய் பண்றாரு. அப்போ அந்த யங்ஸ்டர்ஸை லாக் பண்றாரு. யங்ஸ்டர்ஸ் இருக்காங்க. என்னுடைய நண்பர் சர்வே பண்ணும்போது விஜய்க்கு செகண்ட் பொசிஷன் ஓட்டுல இருக்கு, 15% மினிமம் இருக்குன்றாரு. அப்போ இன்னும் போடக்கூடியவர்கள் வந்தாங்கன்னா இன்னொரு 10% ஆட்டோமேட்டிக்கா 25% கன்ஃபார்ம்ன்றாரு. இன்னும் கூடுதலாக போகும்போது வரும்போது பசங்க, அம்மா நீ விஜய்க்கு தான் போடணும், போகலன்னா சாப்பிட மாட்டேம்மா, புள்ளைக்காக ஓட்டு போடு, யாருக்கோ ஒருத்தர் ஓட்டு போடுறோம். நீங்கள் ஜென்ஸ் ஓட்டு வேணும்னா நீங்கள் கட்சி சார்பாக போங்க, அண்ணா டிஎம்கே டிஎம்கே போங்க, மாற்று கருத்து இல்லைங்க. அம்மா என்ன சொல்லுவாங்க, அப்பா புள்ளைக்காக ஓட்டு போடுவோம்ப்பா, வருத்தப்படுறாப்பா, யார் யாருக்கோ போட்டோம் ஒரு தடவை, புருஷன் சொன்னான்னு ஒருத்தருக்கு போட்டோம், புள்ள சொல்றாருன்னு விஜய் போடுமேன்னு போடுவாங்கல்ல, அந்த ஓட்டுகள் அது வாய்ப்புகள் நிறைய இருக்கு. அதனால் இந்த யங்ஸ்டர்ஸை ஃபாலோ பண்ணி தான் சரி நம்மளும் இந்த ரூட்டில் போகலாமேன்ட்டு ஒரு பயணம் பண்ணுறாங்க.
ஓகே சார், இதுல என்னன்னு பாத்தீங்கன்னா நேற்று முதல்வர் அவர்கள் இப்போ கூட்டணி இது ஆட்சியும் அதிகாரம் கூட்டணி ஆட்சிக்கு வந்து தமிழகத்துக்கு ஒத்து வராதுன்னு சொல்லி ஓப்பனாகவே ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காரு. அப்படிங்கிற பொழுது இந்த ஸ்டேட்மெண்ட்டை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லை, அவர்களுடைய கொள்கை அது. ஆட்சியிலையும் அதிகாரத்திலையும் பங்கெடுத்துட்டு நம்மளுடைய பயணம் வந்து தொடராது அப்படிங்கிறது அவங்களுடைய வந்து இலக்கு. ஏன்னா தனித்துவமாகவே வந்து ஆட்சி பண்ணுறவங்க அதுக்குள்ளே கூட்டணியை புதுசாக சேர்க்க மாட்டாங்க, அது உடன்பாடு வராது. விஜய் அப்படி இல்லை, இப்போதான் வரக்கூடியவர், வரணும்னு பார்க்குறாரு. அப்போ அந்த ஆட்சியிலையும் அதிகாரத்திலையும் பங்கு இருக்கு உங்களுக்கு, நீங்கள் வாங்கன்னு கூப்பிட்றாரு. அதை புதுசாக உருவாக்க முயற்சி பண்ணுறார். வித்தியாசங்கள் இருக்கு. இதே அண்ணாடிஎம்கே வந்தால் கூட யாரும் கூட்டணிக்குள்ள உள்ள விட மாட்டாங்க. இப்போ இதே அண்ணாடிஎம்கே வந்து 2.5 வருஷம் விஜய் நீ சிஎம்மாரு, 2.5 வருஷம் நான் சிஎம்மா இருக்கேன், அப்படி நீ டெப்டி சிஎம்மா சிஎம் சொல்லி யாராவது சொன்னாங்களா? சொல்ல இல்லையா? அது ஒத்துப்போம், அதை ஒத்துக்க மாட்டாங்க. இப்போ அவருடைய இலக்கு என்ன, நாம தான் 5 வருடம் ஆட்சி பண்ணணும் அப்படிங்கிறது அண்ணாடிஎம்கேக்கும் அதுதான் கொள்கை, திராவிட முன்னேற்றத்துக்கும் அதுதான் கொள்கை. ஆனால் அது வந்து ரெண்டுலையும் மாறுபட்டு விஜய் அவர்கள் ஆசைப்படுறார். நாம் மட்டுமே ஒரு விஷயத்த பண்ண வேணாம், நம்மளை நம்பி வர்றவங்களுக்கு ஒரு விஷயத்த பண்ணணும் அப்படின்னு தான் டெப்டி சிஎம் போஸ்ட்டும் தர்றேங்கிறார். அது ஒரு புதுசாக வந்து சொல்றாரு அந்த விஷயத்த.
இன்னொன்று என்னன்னா, இப்ப விஜய் ரசிகர்கள், தொண்டர்கள், தவெக தொண்டர்கள் நிறைய இடங்கள்ல வந்து வன்முறையில ஈடுபடுறாங்கிற ஒரு விமர்சனம் வைக்கப்பட்டுக்கிட்டே இருக்கு சார். இதை எப்படி பாக்குறீங்க?
எங்கே வன்முறையில் ஈடுபட்டாங்க? ஏதாவது ஒரு சம்பவம் சொல்லுங்க பார்ப்போம். பேசுறது தானே, பேசுறதுனால எது வேணாலும் பேசலாம். வேறு சிலர் இதே ஒன்று உருவாக்கி கூட விஜய் ரசிகர்கள்னு சொல்லிட்டு போகலாம். கூப்பிட்டு விசாரிக்கும் போது தான் தெரிய வரும் நமக்கு, அது உண்மையிலே விஜய் ரசிகரா வேற யாருங்கிறது தெரிய வரும். அதனால் இந்த மாதிரி தகவல்கள்லாம் வரும், இந்த மாதிரி பேச்சுக்கள்லாம் வரும், விஜய் சொல்லி தான் செஞ்சாருன்னு வரும். எல்லா பிரச்சனையும் இதெல்லாம் தாண்டி தாங்க நீங்கள் வந்தாகணும். அவ்வளோ சீக்கிரம் நீங்கள் போய் சிஎம் சீட்டில் உட்கார முடியாது. ஆனால் தெரியும் விஜய்க்கு, அதெல்லாம் தாண்டி தான் நான் வர முடியும், வருவேன், எனக்கு மக்கள் மேலே நம்பிக்கை இருக்குது, என்ன மக்கள் நம்புகிறாங்க, இருப்பது ஒரு தடவை தானே வாழ்க்கை, வாழ்ந்து பார்ப்போம் அப்படின்னு தான் 220 கோடி ரூபாய் சம்பளத்தை விட்டுட்டு வர்றாரு. அவர் நினச்சா ஜாலியாக 2 வருஷத்துக்கு 2 படம் பண்ணி 250 கோடி ரூபா சம்பளம் வாங்குறாரு அடுத்த படத்துக்கு. இப்போ வருஷத்துக்கு 2 படம் பண்ணாங்கன்னா 500 கோடி வாங்கிட்டு ஜாலியாக உலகம் பூரா சுற்றலாம்ல, உலகம் சுற்று வாலிபன் எம்ஜிஆர் சொன்ன மாதிரி சுற்றலாம்ல. அது வேண்டாங்கிறாரு. எனக்கு அது வேணாம், அந்த வாழ்க்கை போதும், முடிஞ்சு. என்ன உட்கார வச்சு உங்களுக்கு நான் பண்ணணும்னு வர்றாரு, அவ்வளோதான். அதனால் ரசிகர் இப்படி பண்ணாங்க, வன்முறை தூண்டினாங்க, போராட்டம் பண்ணுறாங்க, தவறுகள் பண்ணுறாங்கிற விஷயம்லாம் வரும். இதெல்லாம் தாண்டி தான் விஜய் வரணும், வருவார்னு நினைக்கிறேன்.
நாளைக்கு சேலத்துல நடக்கிற அந்த பொதுக்கூட்டம் அது வந்து என்னன்னா, இல்ல பொதுமக்களுக்கு அனுமதி இல்லை, பாஸ் வச்சிருக்கவங்களுக்கு தான் அனுமதிங்கிற ஒரு வார்த்தையை சொல்லியிருக்காங்க போது திரும்ப திரும்ப விஜய் ஒரு பொதுக்கூட்டங்கிற ஃபார்மேட்டுக்குள்ளேயே போயிட்டு இருக்காரு. பிராடா ஒரு மக்களை சந்திக்கிறதுக்கு ஒரு மாநாடு மட்டும்தான் போட முடிய ஒரு சூழல் இருக்குங்கும் பொழுது மக்களை கொண்டு போய் மக்கள்கிட்ட போய் தன்னோட கருத்துக்களை சேர்க்கறதுக்கான வழி வேற என்னதான் சார் இருக்கு?
இல்லை, பாதுகாப்புகள் வந்து அதிகப்படுத்தணுங்கிற வழி இல்லைங்க.
இப்போ மத்திய அரசு ஓய்வு கொடுத்துருக்காங்க, அது விஜய்க்கு மட்டுமே ஓகேங்க. நீங்கள் மக்கள் மத்தியில் போய் சேரும்போது இந்த பாதுகாப்பு அதிகம் இல்லை. நீங்கள் இவ்வளோ பேர் தான் வருவான்னு நீங்கள் ஜட்ஜ் பண்ண முடியாதுங்க. நீங்கள் எனக்கு வந்து ஒரு 25,000 பேர் வருவான்னு சொல்லிடுவீங்க. 1,00,000 பேர் வந்தால் என்ன பதில் இருக்கும் உங்ககிட்ட? ஏய், நீ 25,000 பேர் தானப்பா சொன்ன, நீ அதுக்கு வேண்டிய பாதுகாப்பை தான் எனக்கு ரெடி பண்ணணும். பட் அதுவும் நியாயமாக தானே இருக்கும். 1,00,000 பேர் வந்தாங்கன்னா எக்ஸ்ட்ரா 3 மடங்கு அதிகமான பாதுகாப்பு கொடுக்க வேண்டிய சூழ்நிலை வரும் இல்லையா? அங்கே மிஸ் ஆகும்ல. இதெல்லாம் கருத்தில் வைக்கிறார். மீண்டும் ஒரு சம்பவமும் ஏற்கனவே நடந்துருச்சு. மக்கள் மத்தியில் போனோம்னா மக்களுடைய அந்த ஆர்வத்தை கட்டுப்படுத்த முடியல. ஒரு நாள் என்ன பண்ண முடியும்? உடனிருப்பவர்கள் வந்து உதவி செய்யணும், ஆனால் உதவி செய்யறதுக்கு வாய்ப்புகள் கிடையாது. அப்ப நீங்க ஒரு இலக்கை நோக்கி போக முடியல. ஆனால் மக்களை வந்து சந்திக்கிறதுக்கு கொஞ்சம் வந்து காலதாமதம் ஆகுது. ஆனால் கண்டிப்பாக இந்த ஒரு 2 மாசம் இருக்கு இல்லைங்களா, மார்ச் ஏப்ரல் இருக்கு இல்லையா, அந்த 2 மாசத்துக்குள்ள ஒரு 4-5 தடவை மக்கள் சந்திப்பான நிகழ்ச்சிகளுக்கு போறாரு. பட் சேலத்தோட பார்த்தீங்கன்னா பாண்டிச்சேரியில் அப்படி தான் பண்ணாங்க. இது வந்து என்னன்னா தவிர்க்க முடியாத சில பேர் வந்து வர வேணாங்கிறதுக்கான ஒரு விஷயம்தான், முன்னெச்சரிக்கை நடவடிக்கை தான், மக்கள் பாதுகாப்பாக இருக்கணுங்கிறது தான். எப்படி இருந்தாலும் அவர் பேசுறத டிவியில் பார்க்க போறீங்க இல்லையா, பேச போகிறது நிகழ்ச்சி தெரிஞ்சு சோசியல் மீடியாவில் நீங்கள் பேசுன 2 நிமிஷத்துல உடனே வந்துடும் என்ன நடந்ததுன்னு. பட் இதுக்கெல்லாம் மீறி அவர் மக்கள் சந்திக்கணுமானா சந்திப்பு நிகழ்ச்சி நடந்தே தீரணும். என்ன நடந்தாலும் பரவாயில்ல, எங்க அவருடைய தொண்டர்களை உருவாக்குங்க. இப்போ திராவிட முன்னேற்ற கழகம்லாம் பார்த்தீங்கன்னா அவருடைய தொண்டர்களுக்கு கருப்பு ட்ரெஸ் பேண்ட் ஷர்ட்டை கொடுத்து தொண்டர்களை அனுபவிச்சு போவாங்க. அந்த அணியே பெரிய அணியாக இருக்கும். கரெக்டாக பிளான் பண்ணி ஸ்கெட்ச் போட்டு போவாங்க. இங்கே அது இல்லை, அது வரணும், உருவாக்கணும். காவல்துறையே எல்லாம் பண்ணுவானா முடியாது. பட் இவர்கள் காவல்துறைக்கு ஒத்துழைப்பு தரணும். ஸோ அப்படி கொடுத்தாங்கன்னா மக்கள் சந்திப்புக்கு ஈஸியாக போகலாம். ஆனால் கண்டிப்பாக விஜய் கண்டிப்பாக வந்து மக்களை போய் நேரடியாக சந்திக்கணும், களத்தில் இறங்கணும், இறங்கி தான் போகணும். வீட்டை மடிச்சுக்கிட்டு தான் இறங்கணும், வழி இல்லை. சேத்துலையும் சகதியிலையும் போவார்னு நினைக்கிறேன். ஆனால் போய் தான் தீரணும்.
ஓகே சார், நிறைய தகவல் பயந்துக்கிட்டீங்க, ரொம்ப நன்றி சார்.
நன்றி.